பல ஆண்டுகளுக்கு முன்பு ரத்னபுரி என்ற ஒரு செழிப்பான ராஜ்யம் இருந்தது. அதை மன்னர் ராஜேந்திரன் ஆண்டு வந்தார். அவருக்கு சந்திரிகா என்ற ஒரே மகள் இருந்தாள். சந்திரிகா அவளுடைய அழகிற்காக மட்டும் அறியப்படவில்லை, அவளுடைய கூர்மையான அறிவாற்றல் மற்றும் ஞானத்திற்காக பெரிதும் மதிக்கப்பட்டாள். அவளுடைய அறிவுக்கு முன் ராஜ்யத்தின் மிகப்பெரிய அறிஞர்கள் கூட தோற்றுப்போவார்கள். சந்திரிகாவுக்கு திருமண வயது வந்தபோது மன்னர் ராஜேந்திரனுக்கு ஒரு கவலை எழுந்தது. என் மகளை திருமணம் செய்து கொள்பவன் அவளுடைய அறிவுக்கு சமமானவனாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் அவளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது என்று அவர் நினைத்தார். அவர் நாடு முழுவதும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இளவரசி சந்திரிகா மூன்று புதிர்களை முன்வைப்பார். அந்த மூன்று புதிர்களுக்கும் யார் சரியாக பதிலளிக்கிறார்களோ அவருக்கே இளவரசியை திருமணம் செய்து வைப்பேன். ஆனால் ஒருவர் தவறான பதிலை கூறினால் அவர் தன் செல்வத்தின் பாதியை ராஜ்யத்திற்கு கொடுக்க வேண்டும். மேலும் அவமானத்துடன் திரும்பிச் செல்ல வேண்டும். இந்த அறிவிப்பை கேட்டு பல அண்டை நாட்டு இளவரசர்கள், பணக்கார வியாபாரிகள் மற்றும் புகழ்பெற்ற அறிஞர்கள் ரத்னபுரிக்கு வரத் தொடங்கினார். அவர்கள் அனைவரும் இளவரசியின் அழகில் மயங்கியும் அவளுடைய அறிவை வென்றுவிடலாம் என்று கர்வத்துடனும் வந்தனர். முதல் இளவரசன் கர்வமும் அகங்காரமும் நிறைந்தவன். அவன் அரசவைக்கு வந்து, இளவரசே, உங்கள் புதிர்களைக் கேளுங்கள். என் அறிவுக்கு முன் அவை தூசியைப் போன்றவை என்றான். இளவரசி சந்திரிகா புன்னகைத்து தன் முதல் புதிரை கேட்டாள். நான் எப்போதும் பசியுடன் இருக்கிறேன். நான் உண்டால் மட்டுமே உயிர் வாழ்வேன். ஆனால் நான் எதை குடித்தாலும் இறந்து விடுவேன். நான் யார் என்றாள். இளவரசன் யோசித்தான். பசியுடன் இருக்கும், உண்டால் உயிர் வாழும், குடித்தால் இறக்கும். ஹம், இது ஒரு மிருகமாக இருக்கலாம். ஒருவேளை சிங்கமா என்றான். இளவரசி தலையசைத்தாள். தவறு. சரியான பதில் நெருப்பு. நெருப்ப தொடர்ந்து எதையாவது, அதாவது விறகு உண்டால் மட்டுமே வாழும். ஆனால் தண்ணீர் குடித்தால் இறந்துவிடும். அந்த இளவரசன் தலைகுனிந்து தன் செல்வத்தின் பாதியை கொடுத்துவிட்டு வெளியேறினான். பலர் முயற்சித்தனர், பலர் தோற்றனர். அரச கருவூலம் நிரம்பி வழிந்தது. அதே ராஜ்யத்தின் ஒரு மூலையில் விக்ரம் என்ற ஒரு ஏழை இளைஞன் இருந்தான். அவன் ஒரு அறிஞன். ஆனால் அவனிடம் செல்வமோ புகழோ இல்லை. அவன் இளவரசியின் புதிர்களைப் பற்றி கேள்விப்பட்டான். அவன் இளவரசியின் அழகை விட அவளுடைய அறிவின் மீது அதிக மரியாதை கொண்டிருந்தான். இளவரசியின் அறிவை சோதித்துப் பார்க்க இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று நினைத்து அவன் அரண்மனைக்கு புறப்பட்டான்.
அவனிடம் விலையுயர்ந்த ஆடைகளோ பரிசுகளோ இல்லை. அவன் சாதாரண உடையில் அரசவைக்குள் நுழைந்தபோது அங்கிருந்தவர்கள் அவனை பார்த்து சிரித்தனர். ஆனால் மன்னர் ராஜேந்திரன், தோற்றம் முக்கியமல்ல, அறிவே முக்கியம். இளைஞனே, உனக்கு புதிர்களுக்கு பதிலளிக்க தைரியம் இருக்கிறதா என்றார். விக்ரம் பணிவாக, ஆம் மகாராஜா, என் அறிவுக்கு எட்டியவரை முயற்சி செய்கிறேன் என்றான். இளவரசி சந்திரிகா இந்த அமைதியான இளைஞனை பார்த்தாள். அவனுடைய கண்களில் கர்வத்திற்கு பதிலாக ஒரு தெளிவு தெரிந்தது. அவள் தன் முதல் புதிரை கேட்டாள். அவள் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு புதிர்களை வைத்தாள். உருவமில்லாதவன், ஆனால் எல்லாவற்றிற்கும் வடிவம் கொடுப்பவன். கால் இல்லாதவன், ஆனால் உலகம் முழுவதும் சுற்றுபவன். நான் யார் என்றாள். விக்ரம் ஒரு கணம் யோசித்தான். பிறகு புன்னகையுடன் சொன்னான், இளவரசே, உங்கள் புதிரின் நாயகன் காற்று அல்லது வாயு. அதற்கு உருவமில்லை, ஆனால் அது மேகங்களுக்கும் அலைகளுக்கும் வடிவம் கொடுக்கிறது. அதற்கு கால்கள் இல்லை, ஆனால் அது உலகம் முழுவதும் சுற்றுகிறது. அரசவையில் ஒரு நிசப்தம் நிலவியது. இளவரசி ஆச்சரியத்துடன் தலையசைத்தாள். சரியான பதில். அவையோர் ஆச்சரியப்பட்டனர். இளவரசி தன் இரண்டாவது புதிரை கேட்டாள். என்னிடம் ஆறுகள் உண்டு, ஆனால் தண்ணீர் இல்லை. என்னிடம் காடுகள் உண்டு, ஆனால் மரங்கள் இல்லை. என்னிடம் நகரங்கள் உண்டு, ஆனால் வீடுகள் இல்லை. நான் யார் என்றாள். இது கடினமான புதிராக இருந்தது. விக்ரம் கண்களை மூடி சில வினாடிகள் சிந்தித்தான். பிறகு கண்களை திறந்து சொன்னான், இளவரசே, நீங்கள் குறிப்பிடுவது ஒரு வரைபடம், அதாவது மேப். வரைபடத்தில் ஆறுகள், காடுகள், நகரங்கள் என அனைத்தும் கோடுகளாகவும் பெயர்களாகவும் இருக்குமே தவிர அவற்றிற்கு உயிர் இருக்காது. இளவரசி சந்திரிகாவின் முகம் மலர்ந்தது. இவ்வளவு விரைவாகவும் சரியாக பதிலளித்த முதல் ஆள் இவன்தான். மன்னர் ராஜேந்திரனும் மகிழ்ச்சியடைந்தார். இப்போது அரசவையே பரபரப்பாக இருந்தது. அனைவரும் மூன்றாவது புதிர்க்காக காத்திருந்தனர். இளவரசி சந்திரிகா தன் இருக்கையிலிருந்து எழுந்தாள். அவள் தன் கையில் ஒரு சிறிய மூடிய பெட்டியை வைத்திருந்தாள். அவள் கேட்டாள், விக்ரம், என் கையில் இருக்கும் இந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்று உன்னால் கூற முடியுமா? இது என் இறுதி புதிர். நீ சரியாக சொன்னால் நான் உன்னை மணப்பேன். ஆனால் நீ சொல்வது இந்த பெட்டிக்குள் இல்லை என்று நான் நிரூபித்தால் நீ தோற்றுவிடுவாய். இது ஒரு தந்திரமான புதிர். விக்ரம் என்ன சொன்னாலும், உதாரணமாக வைரம் என்று சொன்னால், இளவரசி பெட்டியை திறந்து பார், இது ஒரு மலர் என்று கூறிவிடலாம். இது அறிவை சோதிக்கும் புதிர் அல்ல, இது ஒரு தந்திரம் என்று விக்ரம் புரிந்து கொண்டான். எனவே தந்திரத்தை தந்திரத்தால் தான் வெல்ல வேண்டும் என்று விக்ரம் புரிந்து கொண்டான். விக்ரம் புன்னகைத்து இளவரசியை பார்த்து சொன்னான், இளவரசே, உங்கள் கையில் இருக்கும் பெட்டிக்குள் இந்த உலகில் மிகவும் அரிதான மற்றும் விலைமதிப்பற்ற ஒன்று இருக்கிறது.
இளவரசி சிரித்தாள். நான் உள்ளே ஒரு சாதாரண கல்லை வைத்திருக்கிறேன். இது எப்படி விலை மதிப்பற்றது என்று கூறி பெட்டியை திறக்க முயன்றாள். விக்ரம் தடுத்தான். இளவரசே, திறக்காதீர்கள். உங்கள் பெட்டி இப்போது மூடியுள்ளது. அந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்பது ஒரு ரகசியம். இந்த அரசவையில் உள்ள அனைவரின் கவனமும் ஆவலும் எதிர்பார்ப்பும் அந்த பெட்டிக்குள் தான் இப்போது இருக்கிறது. திறக்கப்படாத ஒரு ரகசியத்தை விடவும் ஒரு எதிர்பார்ப்பை விடவும் அரிதான மற்றும் விலை மதிப்பற்றது இந்த உலகில் வேறு என்ன இருக்கிறது? நீங்கள் அதை திறந்துவிட்டால் அந்த ரகசியம் உடைந்துவிடும், அதன் மதிப்பு மறைந்துவிடும். இளவரசி சந்திரிகா விக்ரமின் ஞானத்தில் முற்றிலும் மயங்கி போய் பார்த்தாள். அவன் புதிரின் வார்த்தைகளை மட்டும் பார்க்கவில்லை, அதன் ஆழ்ந்த நோக்கத்தையே புரிந்து கொண்டான். அவள் மகிழ்ச்சியுடன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டாள். மன்னர் ராஜேந்திரன் எழுந்து நின்று கைத்தட்டினார். விக்ரம், நீ என் மகளை மட்டுமல்ல, என் ராஜ்யத்தையும் வென்றுவிட்டாய். உன்னை போன்ற ஒரு அறிவாளி என் மருமகனாக வருவதே என் பாக்கியம் என்றார். ஏழை அறிஞனான விக்ரமுக்கும் அறிவாளியான இளவரசி சந்திரிகாவுக்கும் திருமணம் கோலாகலமாக நடந்தது. அவர்கள் இருவரும் தங்கள் அறிவாற்றலால் அந்த ராஜ்யத்தை மிகச் சிறப்பாக ஆண்டு மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைத்தனர்.